இன்னைக்கு நம்ம சிவசக்தி சித்தா கிளினிக் காரைக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா, இலவசமாக வந்து வலிக்கு வந்து பத்து போடுறோம். ஞாயிற்றுக்கிழமை தோறும். அந்த பேஷண்ட் ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்க்கெலாம் போடுறோம். ஒவ்வொரு பேஷண்ட் வந்துட்டு இருக்காங்க. டோக்கன் கொடுத்து உட்கார வச்சுட்டு, அப்புறம் வரிசையாக ஒவ்வொருத்தரையாக போட்டு அது 10 முட்டை 10 மாதிரி போடுறோம். பொதுவாகவே வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து புற மருத்துவ சிகிச்சையில் பற்று ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த பற்றுல வந்து நிறைய காம்பவுண்ட் மூலிகைகள், அதாவது அதிக அளவு மூலிகைகள் சேர்க்கணும். அதாவது ஒரு 12 மூலிகைகள் சேர்த்துருக்கோம். அப்போ அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, புண்ணாற்று செய்கை ப்ளஸ் வீக்கத்தை உருக்குற செய்கை, வீக்கம் முறுக்கி செய்கை எல்லாமே இருக்கும். அது போக அந்த ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் சொல்கிற பிளான்ட் ஃபைட்டோ கெமிக்கல்ஸில் ஃப்ளேவனாய்ட்ஸ் இருக்கும், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும், இன்னும் வந்து ஸ்டீராய்ட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது ஈஸியாக அந்த வீக்கத்தையும் வலியையும் போக்குறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது நம்மளுடைய ஆங்கில மருத்துவத்தில் நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ் சொல்லுவாங்க. அதை வந்து உள்ளே கொடுப்பாங்க. நம்ம வந்து வெளிப்புற பகுதி, வெளிப்புற பகுதியில் யூஸ் பண்ணி பேஷண்ட்டுக்கு வலியை குறைக்கிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது புற மருத்துவ சிகிச்சையில், சித்த மருத்துவத்தில். இன்னைக்கு வந்து நம்ம இனிஷியேட் பண்ணியிருக்கோம். ரொம்ப நன்றி. வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீ தான். நீங்கள் வந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து போட்டுக்கோங்க. நல்லா வேலை செய்யும். சரிங்களா? நீங்கள் அதை பற்றி ஒன்றும் பெருசாக இது பண்ண வேணாம், ஒரி பண்ணிக்க வேணாம். ஆனால் கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கணும். வீட்டில் போய் 2லேருந்து 3 மணி நேரத்தில் இதை ரெடி பண்ணி இதை எடுத்துட்டு நல்லா தொடச்சிடுங்க தண்ணி வச்சு. சரிங்களா?
3 மணி நேரத்துல
3 மணி நேரத்தில் எடுத்துடணும். அதுக்கு மேலே வைக்க வேணாம்.
சரி.
சரிங்களா? ஓகே.